என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி ஜெயபுரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு ஏக்கரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பயன் தரக்கூடிய மரங்களோட தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பாக்குறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் செய்யறதுக்கு மறந்து போயிடுறீங்க. நீங்க அப்படி செய்து வச்சுக்கொண்டீங்கன்னா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு வந்து போனுக்குன்னு வரும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு வீடியோ வந்து முழுமையா பாருங்க. சரி, இப்ப வாங்க இந்த காணி தொடர்பான முழுமையான விவரத்தை நாங்கள் வந்து இப்ப பார்க்கலாம். இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கிற முகவரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி ஜெயபுரம் அந்தோனியார் வீதியிலான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று ரூம் கோல் கிச்சனோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடும் வந்து அமைஞ்சிருக்குது. மற்றது வந்து கோழிக்கூடு வசதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அறுதி உறுதி காணியாக இந்த காணி வந்து காணப்படுது. கிளிநொச்சி டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பூநகரி மன்னார் வீதி ஏ முப்பத்தி ரெண்டு பிரதான வீதியிலிருந்து சரியா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோட தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து முக்கியமா வந்து இருக்குது. இது தொடர்பான முழுமையான காணொலியை நாங்கள் இதுல பார்க்கலாம். நீங்க வந்து காணொலியை வந்து ஓட விடாம பார்த்து கொண்டு வாங்க. நிறைய பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணிக்குள்ள வந்து இருக்குது. என்னென்ன மரங்கள் இருக்கு, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பயன் தரக்கூடிய வேறு என்னென்ன காணிக்குள்ள இருக்குன்றதை நாங்கள் இப்ப பார்த்து கொண்டு வருவோம். காணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தென்னை மரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எண்பத்தி இரண்டு தென்னை மரங்கள் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அறுபத்தி ஐந்து தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்களா இருக்குது. கமுகு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கமுகு இருக்குது. மாமரம் மூன்று இருக்குது. அவகோடா வந்து ஒன்று இருக்குது. ஈரப்பிலா வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி லாவுல் வந்து ஒன்று இருக்குது. கஜு மரம் வந்து ஐந்து கஜு மரம் இருக்குது. ஐந்துமே வந்து காய்க்கக்கூடிய கஜு மரங்களா தான் இருக்குது. பிலாமரம் நான்கு பிலாமரம் இருக்குது காய்க்கக்கூடிய மரங்கள். பெரும்நெல்லி இரண்டு இருக்குது காய்க்கக்கூடியது. விளிம்புக்காய் இரண்டு இருக்குது. அம்புர்லங்கா வந்து ஒன்று இருக்குது. தோடை வந்து இரண்டு இருக்குது. கருவா வந்து ஒன்று இருக்குது. விளாமரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு விளாமரம் இருக்குது. தேக்கு எட்டு இருக்குது. வாழை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய குரோட்டன் கண்டுகள் இருக்குது. இவ்வளவு வசதிகளோட தாங்க இந்த காணி இருக்குது. பாருங்க, தென்னை மரத்துல எவ்வளவு காய்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி டொய்லெட் வசதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்குது.
குழாய் கிணறும் வந்து நல்ல தண்ணியோட ஒரு குழாய் கிணறும் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து நல்ல மதிலால் கட்டி தொட்டி வசதி எல்லாம் இருக்குது. குளிக்கக்கூடிய மாதிரி நல்ல அருக்கையாக கட்டியிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் வெளியில் போனோம்னு சொன்னால் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு இருக்குது. இதில் ஒரு செவ்வுளனி மரம் ஒன்று இருக்குது பாருங்கள், நல்ல காயோடு இருக்குது. நாங்கள் கூட ஒரு அஞ்சாறு காய் குடிச்சு பார்த்தோம் நாங்கள், நல்ல நல்ல இனிப்பாக இருக்குது உண்மையாலுமே. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்த்துடலாம். வீட்டினுடைய அமைப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காணியை வந்து இன்னும் பார்க்க வேண்டி இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி அங்கால நாங்கள் போய் காணியை பார்க்கணும். நீங்கள் வந்து காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இது வந்து ஒரு அறுதி உறுதி காணி, உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். எடுத்து போட்டிங்கன்னா பிரியோசனமாக இருக்கும். விலையெல்லாம் நான் கடைசியில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன்னா பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து மூன்று ரூம் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு ரூம் இருக்குது. மேலே வந்து மூலக்கை கூரை தான் வந்து போட்டிருக்கிறாங்க, ஓடு போட்டிருக்கிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து முடிவடைஞ்ச நிலையில் இருக்குது. ஒரு ரெண்டு ரூமுக்கு எதுக்கும் நீங்கள் வந்து கதவை மட்டும் போட வேண்டியிருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிச்சு வீடு வந்து க்ளீனாக சுத்தமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு கதவு மட்டும் போட வேண்டியிருக்கும் ரெண்டு ரூமுக்கு, அதை போட்டிங்கன்னா சரி. மற்றபடி வயரிங் வேலையிலேருந்து ப்ளம்பிங் வேலையிலேருந்து எல்லாம் செய்யப்பட்ட நிலையெல்லாம் இருக்குது. ரெண்டாவது ரூம் கிச்சனுக்கு பக்கத்தில் இஞ்சால இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது, மூன்றாவது ரூம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து கிச்சன் இருக்குது. மூன்று ரூம் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது. இவ்வளோ வசதியோட வீடு இருக்குது. நல்ல நேர்த்தியான ஒரு வீடு தான். வீட்டில் பற்றி நம்ம குறை சொல்கிறதுக்கே இல்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்படியே வெளியில் வந்தோம்னு சொன்னால் அங்கால அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழை மரங்கள் நிற்கிது. அதை விட அங்கால ஒரு கோழி கூடு ஒன்று இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் அப்படியே போய் காணியை வந்து இன்னும் வந்து நீளமாக போய் கொண்டிருக்குது காணி. நாங்கள் அப்படியே நீட்டுக்கு போய் பார்க்கலாம், காணியோட அமைப்பை பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து குழாய் இறக்கி இருக்கிறாங்க. தண்ணி வந்து வத்தாத தண்ணி, நல்ல தண்ணியோடு இருக்கும். பார்க்கல உங்களுக்கு தெரியும். காணி வந்து உண்மையாலுமே வந்து நீட்டாக வந்து பராமரிச்சிருக்கிறாங்க. அதான் முக்கியம். நிறைய மரங்களை வச்சு, பயன் தரக்கூடிய மரங்களை வச்சு மினக்கட்டு இந்த காணியை வந்து நல்லா பராமரித்து நீட்டாக செய்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் உண்மையாலுமே. சும்மா சாதாரணமாக நாங்கள் வீடுகளில் வந்து ஒரு பத்து மரத்தை வச்சு வளர்க்குறன்றது பெரிய கஷ்டம். அதுக்கு என்ன கிட்டத்தட்ட எண்பது தென்னை மரங்கள் வச்சு இதில் அந்த அறுபத்தஞ்சு தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக இருக்குதுன்னு சொல்லிக்கல மினக்கட்டு இருக்கிறாங்க. கஜி மரம் வந்து வருஷத்துக்கு வந்து நல்ல காய்கள் வந்து பிடுங்கி விற்பாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐந்து கஜி மரங்கள் காய்க்கக்கூடிய கஜி மரங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் காணி எவ்வளவு சுத்தமாக வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. பார்க்கும்போதே உண்மையாலுமே ஆசையாக இருக்குது. இங்கே மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு செம்பாட்டு மண் மாதிரி தான்.
அதாவது மரக்கறிகள் வச்சா கூட வரும், தோட்டங்கள் வச்சா கூட வரக்கூடிய மாதிரி நல்ல ஒரு செம்பாட்டு மண் தான். அதே மாதிரி தென்னை மரங்களில் வந்து காய்களை வந்து பாருங்க, எவ்வளவு காய்களோடு இருக்குன்னு சொல்லி. இன்னும் பசலை வச்சு நல்ல உரமெல்லாம் போட்டால் இன்னும் காய்க்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வீட்டில் ஆட்கள் இல்லாதால என்ன பிரச்சனைன்னு சொன்னால் காய்கள் இதை இதை விட இன்னும் காய்க்கக்கூடிய மரங்களாம் இதே நல்ல காயோட தான் இருக்குது. ஆட்கள் இல்லாதனால, பராமரிப்பு இல்லாதனால காய்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஒரு பசலையெல்லாம் போட்டு எடுத்தால் சும்மா அந்த மாதிரி தென்னை. அவங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து பராமரிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதால, அவங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்களாம், பராமரிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதால காணியை வந்து கொடுக்கலாம்னு திட்டமிட்டிருக்காங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து வரும்போது நீங்கள் பூநகரி பாதையால் வந்தீங்க, மன்னாருக்கு போகின்ற பிரதான பாதையை முப்பத்தி ரெண்டு பாதையால் வந்தீங்கன்னு சொன்னால் அதுல இருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வராங்களுக்கு இது வழுக்கிட்ட இந்த காணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல பயன் தரக்கூடிய விஷயங்களோட வச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து ஒரு அறுதி உறுதி காணி இது. அதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, யாழ்ப்பாண உறுதிகள் மாதிரி நல்ல அறுதி உறுதி காணின்றதால எடுத்து போட்டு ஒரு ஆளை விட்டு நீங்கள் வந்து பராமரிச்சிங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு இதில் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு காணியாக தான் காணப்படுகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணியுடைய விலைக்கு நாங்கள் வருவோம். இந்த காணியுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறார். ஆனால் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் என்னுடைய நம்பரை தாரேன், நீங்கள் வந்து எனக்கு அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து இந்த விலையில இருந்து மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி நேரடியாக போய் நாங்கள் ஓனரோட கதைச்சி பேசி நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். அதை பற்றி நீங்கள் ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை. இதான் ஒரு இந்த காணியுடைய ஒரு முழுமையான அமைப்பாக இருக்குது. முக்கியமாக மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து இலங்கை முழுவதுமே நிறைய காணிகள் வந்து தொடர்ச்சியாக விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கோம். நிறைய பேர் காணொலியை பார்க்குறீங்களே தவிர அப்படியே பார்த்துட்டு கடந்து போகிறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் செய்கிறது குறைவாக இருக்குது. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை எப்பயுமே முதல்ல உடனே எடுத்தோடனே சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அது பிறகு காணி உங்களுக்கு பிடிக்காட்டி உங்களோட சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. அதான் நீங்கள் செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.